அடுத்த செய்தி, நெசவாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு பசுமை வீடுகள் திட்டத்தில் தறிகளை வைத்துக் கொள்ள வசதியாக கூடுதல் பரப்பளவில் பசுமை வீடுகளை கட்டித்தர முதலமைச்சர் Jayalalithaa உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்நிய செலாவணியை பெற்றுத் தருவதிலும் உள்நாட்டில் வேலை வாய்ப்புகளை பெருக்குவதிலும் ஜவுளி தொழில் முக்கிய பங்காற்றுவதாக கூறியுள்ளார். 2013-14 ஆண்டில் 10,000 பசுமை வீடுகள் கட்டித்தரப்படும் என்று சட்டப்பேரவையில் தாம் அறிவித்ததை முதலமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பெரும்பாலான நெசவாளர்கள் வீடுகளிலேயே தறிக்கூடங்களை வைத்து தொழில் புரிவதால் கூடுதல் பரப்பில் வீடுகளை கட்டித்தர வேண்டியது அவசியம் என வலியுறுத்தப்பட்டதாக கூறியுள்ளார். விரிவான விவாதத்திற்கு பிறகு பசுமை வீடுகள் திட்டத்தின் கீழ் 365 சதுர அடி பரப்பில் 2,26,000 வீடுகளை கட்டித்தர உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கூடுதலாக 65 சதுர அடி பரப்பளவில் வீடுகளை கட்ட தேவைப்படும் கூடுதல் செலவான 50,000 ரூபாயை தமிழக அரசு ஏற்கும் என்றும் அதற்காக 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் Jayalalithaa அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறார்.